Hello friends, this is kaleidoscope cards. So இதில் பார்த்தீங்கன்னா one, two, three, four, three blue back cards, one different back card. So blue back cardsலாம் பார்த்தீங்கன்னா ten of spade, three of hearts, the queen of diamond. The odd card, the different card வந்து இந்த மூணு கார்டோட ஏதோ ஒரு card, identical card, ten of spade அல்லது த்ரீ ஆஃப் ஹார்ட்ஸ் அல்லது குயின் ஆஃப் டைமண்ட், மூணில் ஏதோ ஒரு கார்டு தான் இந்த ஆட் பேக் கார்டு. அது என்ன கார்டுங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. So the odd back card அதை அப்படியே எடுத்து பாடத்தில் வைக்கிறோம். ஸோ இந்த ஆட் பேக் கார்டு என்ன கார்டுங்கிறத நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஒன், டூ, த்ரீ, ஃபோர் பார்த்தீங்களா? இன்னொரு மட்டும் கவுண்ட் பண்ணுறேன். One, two, three, four. So odd back card என்ன கார்டுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, right? Okay. So the odd back card queen of டைமண்டாக இருக்கலாம், இந்த டென் ஆஃப் ஸ்பேடாக இருக்கலாம், த்ரீ ஆஃப் ஹார்ட்ஸாக இருக்கலாம், ரைட்? ஸோ இந்த மூணு கார்டில் எந்த கார்டு? இந்த கார்டு த்ரீ ஆஃப் ஹார்ட்ஸா, டென் ஆஃப் ஸ்பேடா, குயின் ஆஃப் டைமண்டா? Ten of spade, right? Queen of diamond? No, that is ten of spade, because two different face cards are same backs, but two identical face cards are different backs. This is kaleidoscope cards.